அனைவருக்கும் வணக்கம். இது கோயம்புத்தூர்லேருந்து கண்ணு தெரியாத வயதான குழந்தைக்கு உதவி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? நம்ம சக்கரவர்த்தி சார் மூலியமாக மேரி உதவி கேட்டு இந்த குழந்தை நம்ம செட்டில் இருந்தது. ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நான் நேற்று தான் கொண்டு போய் இவளை அட்மிட் பண்ணினேன். ஆனால் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிறா. சரி, நம்ம எதுக்கும் ஃபஸ்ட் எய்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறப்ப தான் தெரிஞ்சது அவளுக்கு கொஞ்சம் ஃபீவர் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரிப்பு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவளுக்கு என்னென்னா கருவிழி வந்து கண்கள் வந்து பிறவியிலே ஊனம் கிடையாது. மனிதனால் கருவிழியில் குத்தப்பட்டவள். அதே மாதிரி தான் காலு ஃப்ராக்சர் ஆகிருக்குங்க. ஆனால் அது வருடங்கள், ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த காலு ஃப்ராக்சர் ஆகி. இப்போ வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அவள் அந்த 3 காலில் மட்டும்தான் நடந்துட்டுருக்குறா, அந்த ஒரு காலை தூக்கிட்டு. ஆனால் நல்லா ஆக்டிவாக தான் இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொஞ்சம் காய்ச்சல் இருக்குன்னு ஊசி போட்டிருக்கிறேன். ஆன்டி ரேபிஸ் கொடுத்து நம்ம குடிலில் இருக்கிற வரைக்கும் நம்ம வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த குழந்தைய மறுபடியும் தெருவில் நம்ம விட முடியாது. கண்ணுங்க ரெண்டுமே தெரியாது. கடைசி வரைக்கும் வாழ்நாள் அவள் நம்ம குடிலே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அட்மிட் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். நன்றி, வணக்கம்.